வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு விளக்கமறியல். ஜெனீவாவில் செம்மணி விவகாரம். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை. தாஜுதீனின் விசாரணைகள் பற்றி நாமல் பீதியடைய தேவையில்லை. தங்காலை போதைப்பொருள் தொடர்பில் எழுவர் கைது. மதுபான சாலைகளுக்கு நாளை பூட்டு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். லஞ்சம் மற்றும் ஊழல் சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சிரேஷ்ட பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சியை அக்டோபர் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதிவான் அசங்க எஸ் போதரகம வியாழக்கிழமை உத்தரவிட்டார். 28 ரூபாய் மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களை அவர் எவ்வாறு சம்பாதித்தார் என்பதை வெளியிட தவறிய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். சட்டவிரோத சொத்துக்களை குவித்தமை தொடர்பான ஒரு சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய வன்னியாராட்சி கடந்த ஆண்டு டிசம்பர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது செம்மணியில் மனித புதைகுழி விவகாரம் குறித்து நடைபெற்று வந்த முக்கியமான நீதித்துறை விசாரணைக்கான அரசாங்க நிதி நிறுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கையில், சமாதான காலத்திலும் ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை பற்றிய என்னுடைய நீண்டகால கவலையை வெளிப்படுத்த விரும்புகிறேன். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர். சாட்சிகளின் மீதான அச்சுறுத்தல், பத்திரிகையாளர்கள் கைது போன்றவை தொடர்ச்சியாக நடைபெறுவதாக ஐநா நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. 2013ஆம் ஆண்டு முதல் ஒரு சுயாதீனமான பன்னாட்டு தனித்துவமான விசாரணை அமைப்பை நிறுவ வேண்டும் என நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். எனவே இந்த பிரச்சனை மிகுந்த அவசரத்தன்மையுடையது. உடனடியாக நீதி மற்றும் நடவடிக்கை எடுக்குமாறு தமிழர் பொதுமக்கள் இந்த கூட்டத்தை காத்திருக்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை செய்யும் ஆணைக்குழு மீது சில தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் ஆதாரமற்ற மற்றும் தவறான தகவல்களை வெளியிட்டமை குறித்து ஆணைக்குழு ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளது. ஆணைக்குழுவை இழிவுபடுத்தும் அல்லது தவறான அறிக்கைகளை வெளியிடும் தனிநபர்கள் அல்லது நிறுவனங்கள் மீது ஊழல் தடுப்புச் சட்டம் மற்றும் பிற தொடர்புடைய சட்டங்களின் கீழ் தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க தயங்க மாட்டோம் என ஆணைக்குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது.
வாசிம் தாஜுதீனின் மரணம் தொடர்பான புதிய விசாரணைகள் குறித்து இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் அதீத உற்சாகம் சந்தேகத்துக்குரியது என்று கூறிய துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாமல் ராஜபக்ஷவை பீதியடைந்து தடுமாற்றமடைய வேண்டாம் என்று வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு குற்றம், மோசடி மற்றும் ஊழல் குறித்தும் அரசாங்கம் முறையான விசாரணைகளை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தும் என்பதால் நாமல் ராஜபக்ஷ அல்லது வேறு யாரும் பீதியடைய தேவையில்லை என ஊடகவியலாளர்களிடம் அவர் தெரிவித்தார். தாஜுதீனின் மரணம் குறித்து கடுமையான சந்தேகங்கள் உள்ளன. அவரின் மரணத்துக்கு பின்னால் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருப்பதாக பல ஆண்டுகளாக பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த விடயத்தில் இப்போது விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு வருகின்றன. நாமலோ அல்லது வேறு யார் என்றாலும் பீதியடைய வேண்டியது இல்லை. நாமல் பீதியடைய வேண்டாம் என்றும் குழப்பமடைய வேண்டாம் என்றும் நாம் சொல்ல விரும்புகிறோம் என அவர் தெரிவித்தார். தங்காலை பகுதியில் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கமைய தங்காலை சீனி மோதிர பகுதியில் 2 சடலங்கள் மீட்கப்பட்டன. அங்கு நடத்தப்பட்ட விசாரணைகளில் வீடு அமைந்துள்ள காணியில் 2 லொரிகள் காணப்பட்டதுடன் அவற்றில் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப்பொருள் இருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இந்த விசாரணைக்கு அமைய செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் நேற்று வரை மொத்தம் 5 சந்தேக நபர்களும் சிறுவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 16 வயது சிறுவன் தற்போது நன்னடத்தையில் பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ளதோடு ஏனைய 5 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் உள்ள சகல மதுபான சாலைகளும் நாளை மூடப்படும் என்றும் சட்டவிரோதமாக மதுபானங்களை விற்பனை செய்வோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை சட்டவிரோத மதுபானங்களை விற்பனை செய்வோரை கைது செய்ய விசேட சுற்றிவளைப்பு தேடுதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. அக்டோபர் 3ஆம் தேதி உலக மதுவிலக்கு தினமாகும். இதையொட்டி சகல மதுபான சாலைகளும் நாளைய தினம் மூடப்பட உள்ளன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.